இல்ல இல்ல வழி காய்க்கிறது ஓரமா காய்ங்கப்பா. பரதாமி ஜூனியர் ஜான்சினா வழி காட்டுறாங்க. போடு போடு போடு, ரைட் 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 ரைட், சொல்ல ரைட் சொல்ல ரைட், இதுல right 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 ரைட்ல போற பக்காசு ரைட். ஒன்பது புள்ளி எழுபத்தி சென்று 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 right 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 சென்று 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 ஆபரணம் ஐயா ஆபரணம் ஒரு பத்து புள்ளி ஜீரோ ஒன்னு பத்து புள்ளி சென்று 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 தானே தானே வர்றேன் சென்று வர்றேன். இதுல சார் இதுல சார் போங்க சார் போங்க சார் போங்க சார். ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்னு ஒரே ரகம். மின்னல் ராணி முடியப்பட்ட மின்னல் ராணி ஜோடி ஜோடி வர்ற பாரு. பிளுக்கு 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 வர்ற பாரு. பத்து புள்ளி இருபத்தி பத்து புள்ளி ஜீரோ ரெண்டு சென்று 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 ஒன்பது புள்ளி ஐம்பத்தி கையாளரிமா பாரு. Right side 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 நிறமான ஓட்டுறான். Right side right side right side right side ஒன்பது புள்ளி தொண்ணூறு. மாறு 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 left side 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 centre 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 அப்பாடா சென்ட்ரு. ஒரு ஓடிய வேகம் பத்து புள்ளி முப்பத்தி ஒண்ணு. வரலாறு. Left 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 அப்பாடா லெஃப்ட் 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 லெஃப்ட். அதே இருபத்தி ஒண்ணு ஓடிய வேகம் மாடு right side right side right side right side பறக்குதியா மாடு. அதான் அதான் நல்ல ஓட்டம்பா. Right side right side. ஒரு ஒன்பது புள்ளி நாற்பத்தெட்டு. ஒரு இடம் Pulikesi. Left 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 left. அப்பா left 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 left. ஒரு இடம் இருபத்தி மூணு புள்ளி ஒரு இடம். Right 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 அப்புறம் right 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 right. ஒரு பத்து புள்ளி ஜீரோ மூணு செகண்ட். மாறு மாறு centre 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 centre. நிலமான centre centre centre. Left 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 left. அப்புறம் left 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 left. ஒரு பத்து புள்ளி பத்து. ஒரு left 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 left. அப்புறம் சின்ன கன்யா. Left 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 left. ஒரு பத்து புள்ளி முப்பத்தி ஏழு. அடுத்த மாதிரி left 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 left. அப்புறம் left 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 left. ஒரு பத்து புள்ளி centre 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 centre. அப்புறம் centre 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 centre. பறக்குயா பறக்குயா. ஒரே ஒரே
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Centre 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 centre. Left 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 left. ஒரே ரகம் பத்து புள்ளி எழுபத்தி மூணு. Left right right centre centre centre. இதுல right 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 right. போங்க சார் போங்க சார். நீங்களே சார் ரைட் ரைட். ஒரே ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஏழுப்பா. ஒரே நம்ம குடும்பம் ஒன்பது. Left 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 left. அப்புறம் left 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 left. ஒரே ஒன்பது புள்ளி எழுபத்தி மூணு பாயிண்ட். ராஜா வெளி right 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 right.
ரைட் ஆ right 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 right. ஒரு ஒன்பது புள்ளி மாறு மாறு left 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 centre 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 left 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 left. ஆ பரவாயில்லையா? ஒரு ஒன்பது புள்ளி அறுபது. ஒன்பது புள்ளி முப்பத்தி ஆறு பாயிண்ட். நம்பர் நூத்தி நாற்பத்தி எட்டு காலை ஓடிக்கொண்டிருக்குதா? Right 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 side. Centre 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 sir sir sir, centre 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 centre. ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு ரூபாய். கலியம்பாடு பயிர்.
துள்ளி துள்ளி ஓடுது தேர்வுல உசார், துள்ளி துள்ளி ஓடுது தேர்வுல உசார். Full left side left side left side left side. மாடு ஓடியாங்க ஒன்பது புள்ளி ஐம்பத்தி நாலு செகண்ட். பின்னாடி மாடு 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 full right side right side right side. Raja Raja துள்ளி துள்ளி ஓடுதுவா. சென்டர் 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 லெஃப்ட் சைடு வா, லெஃப்ட் லெஃப்ட் துள்ளி லெஃப்ட் சைடு வா, ரைட் வந்து லெஃப்ட் போய் வா. பத்து புள்ளி zero second.
Right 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 right. ஆபரமான ஓட்டம், ஆபரமான ஓட்டம், அபாரமான ஓட்டம். ஒரு பத்து புள்ளி இருபத்தி ரெண்டு, பத்து புள்ளி ஒரு ஒரு ரைட் ரைட். மாறு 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 மாறு. Right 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 centre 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 right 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 right. ஆ பரவாயில்லையா? ஒரு ஒன்பது ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு. Left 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 left. Centre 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 centre. ஆபரமா போறியா? ஆபரமா போறியா? ஒரே ஓடிய வேகம் நான் விட மாட்டேன். Right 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 right. Centre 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 centre.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதான் துள்ளி துள்ளி வர்றோமா. சென்டர் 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 தெருவில் sir centre left side left left side left side left side left side. மாடு ஒரே ஒன்பது புள்ளி நாற்பத்தஞ்சு செகண்ட். அதான் எழுபத்தி எட்டு. அதான் துள்ளி துள்ளி. சென்டர் சென்டர் சென்டர்.
சென்ற சென்ற மாடு ஒரு பத்து புள்ளி ஜீரோ ஆறு. Right, right, full right, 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 full right வா. தெருவுல சார், ஃபுல் ரைட். மாடு மூணு புள்ளி நாற்பத்தி ஆறு செகண்ட் வா.
Centre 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 sir centre sir centre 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 ஒரு
நண்பா, அது மாதிரி எடுத்துருவா. புலி.
Right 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 பரவாயில்ல. Right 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 right. ஒரு ஒன்பது புள்ளி எண்பத்தி நாலு பாயிண்ட். ஒன்பது புள்ளி மாடு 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 மாடு. Right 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 right. ஃபுல்லா right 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 right. பத்து புள்ளி centre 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 right centre.
மாடு உள்ள இருக்கிறாங்க.
Right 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 right.
தயவுசெய்து சொல்றேன், மாடு நின்று
Centre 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 centre.
centre.
ஒரு நிமிடம் ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு பாயிண்ட். Centre left left centre centre.
அடியா.
Centre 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 centre. ஒரு பத்து புள்ளி
நூத்தி எண்பத்தி ஏழு ஃபுல்லா ரைட்டு ரைட்டு.
நூத்தி எண்பத்தி ஏழு ஃபுல்லா ரைட். கட்டாயம் ஆள் அடிக்க.
ரைட் சைடு உசாரு, ரைட் சைடு உசாரு.
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. Sir right centre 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 centre. ஒரு ஒன்பது புள்ளி அறுபத்தி ஆறு ஒன்பது புள்ளி.
வாழ்த்துக்கள். ரைட்டு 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 ஃபுல்லா ரைட்டு.
ஆறு
ஒரு சென்ட்ரு.
சென்டர் ரைட்டு சென்டர். ஒரு பத்து புள்ளி நாற்பத்தி பாயிண்ட்.
சென்ட்ரு.
Left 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 left.
Black rider centre, black rider centre.
பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு பத்து புள்ளி.